பார்க்கறதுக்கு மிக சாதாரண ஒரு வழிபாடு மாதிரி தெரிஞ்சாலும் மிக சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. பரம ஏழையும் மிக எளிதாக செய்யக்கூடிய இந்த ஒரு சிறப்பான வழிபாடுங்க. அதனால தான் பெருமாள் இந்த வழிபாட்டை மெய்யன்போட ஏற்று அருள் புரிகிறாருங்க. எந்த வீட்டில் மாவிளக்கு போட்டு கோவிந்தா அப்படின்னு மனம் முருக கூப்பிடுறாங்களோ அந்த வீட்டுக்கு நேரடியாக பெருமாள் பிரதட்சணமாக போய் நின்று அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று பக்தியும் ஏற்கிறாருன்றது நிதர்சனமான உண்மைங்க. அது நீண்ட காலமாக நாங்கள் ஒரு காரியத்தை நினச்சி வழிபடுறோம், அது நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்க இந்த மாவிளக்கு வழிபாட்டை நீங்கள் கடைபிடிங்க. நிச்சயமாக பெருமாள் உங்கள் காரியத்தை நிறைவேற்றி வெற்றியாக்கி கொடுப்பாருங்க. இது நிதர்சனமான உண்மைங்க. எத்தனை பேர் அதை ஒத்துக்கிறீங்க சொல்லுங்கள்?